ஹாய் குட்டீஸ், இப்போ நாம திருக்குறள்ல 9வது அதிகாரம் விருந்தோம்பல், அதுல 6வது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அப்படின்னா யாரு ஒரு குடும்பத்துல வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை நல்ல விதமா உபசரிச்சுட்டு அப்புறம் அவங்க போன உடனே அடுத்து யார் வருவாங்க, யார் நம்ம வீட்டுக்கு விருந்தினர்களா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் பிற்காலத்துல வான உலகத்துல தேவர்கள் கிட்ட விருந்தினரா போவான். ஏன்னா அப்போ தேவர்கள் எல்லாம் அவங்கள விருந்தினர்களா வாங்க வாங்க எங்க இங்க வாங்க, வான உலகத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நல்ல விதமா உபசரிப்பாங்க. வான உலகத்துல அமிர்தமெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொடுத்து நிறைய நல்ல விஷயங்கள், காமதேனு, கற்பக விருட்சம், அந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பாங்க. எப்போ அவங்க இந்த உலகத்துல வாழும்போது வந்த விருந்தினர்களை நல்ல விதமா உபசரிச்சு அனுப்பிட்டு மறுபடியும் யாராவது விருந்தினர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து வாழற அந்த குடும்பத்தவர்களுக்கு பட்ட நல்ல விஷயங்கள் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே.